Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவில தினம் தினம் ஒரு புதிய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பிப்ரவரி மாதம் தொடங்கினாலே காதலர்களுக்கு வந்து பயங்கர குஷி ஆயிடும் சார். ஏன்னா வந்துட்டு எங்கே போகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. குறிப்பாக இந்த 2K இலசுகள்லாம் வந்துட்டு இப்போ கோவில்களுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த முருகர் கோவில்களுக்கு, மலை மேலே இருக்கக்கூடிய கோவில்களுக்கு வந்து சென்று வழிபட்டால் வந்து கண்டிப்பாக காதல் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கோவிலுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இது உண்மையா?
பொதுவாகவே மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு நமஸ்காரம் பண்ணுவது, வழிபாடு பண்ணுவது காதலை சேர்த்து வைக்கும் அப்படிங்கிறத விட மனசார பண்ணக்கூடிய காதல் கண்டிப்பாக உங்களை சேர்த்து வைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத உண்மை. முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே காதலாக இருந்தாலும் கல்யாணமாக இருந்தாலும் அதற்கு வந்து கலஸ்தர ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிக மிக முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் நவ கிரகங்களிலேயே காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, கவர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, சுகபோக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுணக்கமில்லாத இணக்கமாகக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து முருகப்பெருமானுடைய ஜாதகத்தில் உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால தான் அவருக்கு 2 திருமணம் நடந்ததாக சாஸ்திர ஆராய்ச்சியில் வந்து நிறைய முறை நம்ம நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது உண்மை. எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிற காரணத்தினால முருகப்பெருமான் மிக மிக அழகாக, எல்லா தெய்வங்களும் அழகாக இருந்தால் கூட முருகப்பெருமானுக்கு அழகு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது நன்மை. அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் முருகப்பெருமானுடைய ஜாதகத்தில் உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால அழகாக காட்சியளிக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் ஒன்றுக்கு 2 திருமணங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் அமைஞ்சது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இதே சுக்கிர பகவான் தன்னுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்த ஒரே காரணத்துக்காக விநாயக பெருமானுக்கு தொந்தி கணபதிக்கு வந்து திருமண சம்பந்தப்பட்ட பாக்கியம் பிராப்தம் அமையல அப்படிங்கிறது கூர்ந்து கவனிக்க வேண்டிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் தன்னுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எப்படி இருந்தாலும் நாம் விரும்பக்கூடிய பெண்ணு, நாம் விரும்பக்கூடிய அந்த பையன் வந்து நமக்கு கணவனாக அமையணும் அப்படின்னா எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆழம் இருக்குதே இல்லையோ, அழகு இருக்குதே இல்லையோ, ஆனால் மிகப்பெரிய அழகுக்கு பொறுப்பாகிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு தீர்வு கிடைக்குங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு வந்து மனசில் ஆறுதலாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி அப்படிங்கிற வசனமெல்லாம் மீறி உண்மையாலுமே ஒருதலை காதலோடு, அதாவது ஒருவரை மட்டுமே காதலித்து அந்த ஒருவரோடு வாழ்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த முருகப்பெருமானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. முருகப்பெருமானுக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அவர் 2 கல்யாணம் பண்ணினார் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில ஆண்கள் நாமளும் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டா 2 கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட வேண்டிய அமைப்பிலும் இந்த முருகப்பெருமானுடைய அருள் பார்வை இருக்கும் அப்படிங்கிறது மிக மிக உன்னதமாக இருந்துகிட்டு இருக்குது. பெண்களை பொறுத்தளவுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த ஆண் மகனை வந்து மனசார நினைச்சு அவருக்கு நல்ல புத்தியை கொடுத்து, இது நாள் வரைக்கும் நல்ல புத்தி இருந்தால் கூட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புத்தி மாறாமல் ஆள் மாறாமல் அப்பளுக்கு இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய மனசில் நினச்சி அந்த பிரார்த்தனையை முருகப்பெருமானுடைய வலது கன்னத்தை பார்த்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது கண்ணு முன்னு தெரியாமல் கரடு முரடான காதலாக இருந்தால் கூட அந்த காதல் வந்து உங்களுக்கு கைகூடி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணும் பொழுது காதலிக்கக்கூடிய பெண்கள் முருகப்பெருமானுடைய வலது கன்னத்தை பார்த்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நமஸ்காரம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஊருக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய ஆண் பிள்ளை உங்களுக்கு மணமகன அமைஞ்சால் கூட உங்களுக்கு கூஜாவாக இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அமையும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில், அதாவது கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தை அடைஞ்சதுக்கப்புறம் அதற்கு மேலே கௌரவமான வாழ்க்கை வாழணும், நல்ல விதமான வாழ்க்கை வாழணும், காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த வகையிலையும் நமக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ஆண்கள் செய்ய வேண்டியது மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட மனசார காதலிச்ச அந்த பெண் உங்களுடைய மனைவி, அதாவது மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு ஓம் என்ற சொல் மிக மிக அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. மனசார காதலிச்சு கல்யாணம் முச்ச மனைவியின் சொல்லுக்கு ஆம் என்ற மந்திரம் மிக மிக அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான உலகத்தில் எல்லோரிடத்திலும் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தலை வணங்கி போகிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுதான் நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தில் மனைவி கணவனுக்குள்ளே வந்து ஒருவர்கிட்ட தலை குனிஞ்சு போனீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே நீங்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை தகுதியாக அமையும் அப்படிங்கிறது வாழ்வியல் ரீதியாக நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். இளம் வயதில் ஒரு சில விஷயங்கள் புரியாமல் வந்துட்டு இருக்கும். கல்யாணமாகி 3 மாதத்தில் சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். கல்யாணமாகி 3 வருஷத்தில் இன்னும் சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். கல்யாணமாகி 6 வருஷத்தில் வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புரியாமையே போயிட்டு இருக்கும். கல்யாணமாகி 12 வருஷம் 15 வருஷம் ஆச்சுன்னு வைங்களே, வாழ்க்கையில் வந்து பாதி ஞானியாகக்கூடிய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கற்றுக்கிட்ட விஷயத்தை விட கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கற்றுக்கக்கூடிய விஷயம் நிறைய இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உலகத்தில் யாராலும் சொல்லித்தர முடியாத ஆழமான அறிவுரைகளை அற்புதமான காதல் சொல்லித்தருது அப்படிங்கிறது மிக மிக அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது.
எவ்வளவு பெரிய வீரராக இருந்தாலும் தன்னுடைய மனைவி முன்னாடி, காதலி முன்னாடி மண்டியிட்டு அமரக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இந்த காதல் என்ற புனிதத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நாம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து கல்யாணம் பண்ணல அப்படிங்கிறதுக்காக பெரியவங்க ஏதாவது கோபப்பட்டாலும் அந்த கோபத்துக்கு மேலே பாவமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி இந்த காதல் என்ற புனிதத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தவறாக இருந்தால் கூட தவறான முடிவை கூட பதறாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பும் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அதே மாதிரி பொதுவான சாஸ்திர சம்பிரதாய ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடுகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமான சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறது உண்மை. 5 வயசு பையனுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இவர் 25 வயசில் இந்த பொண்ணை காதலிப்பார், காதல் திருமணம் தான் பண்ணுவார். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னு வைங்களே, அது சிறு வயது 6 மாத குழந்தையாக இருந்தால் கூட அந்த 6 மாத குழந்தை ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து வளர்ந்து வாலிபன் ஆகும் பொழுது பெத்தவங்க பார்த்து பண்ணக்கூடிய திருமணமா, தானாக காதலிச்சு முடிவெடுக்கக்கூடிய காந்தர்வ திருமணமா அப்படிங்கிற விஷயத்தை ஜாதக ரீதியாக சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி காதல் திருமணமாகவே இருந்தால் கூட அந்த காதல் திருமணத்தில் கடைசி வரை ஒன்றாக வாழ முடியுமா, நன்றாக வாழ முடியுமாங்கிற விஷயத்தை ஜாதகத்தின் மூலமாக உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். நான் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட மாட்டேன், என்னுடைய அம்மா அப்பா தான் முக்கியம் அப்படின்னு இருக்கிறவங்க கூட அந்த வயது வரும்பொழுது, அந்த திஷா வரும்பொழுது கண்டிப்பாக காதல் பண்ணக்கூடிய, அதாவது ஒரே நாள் ஒரே நொடியில் மாறக்கூடிய மிகப்பெரிய மாறுதலை அவங்க ஜாதக கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத உண்மை. என்னதான் பெத்த பிள்ளை மேலே நம்பிக்கை இருந்தால் கூட கல்யாணம்னு வரும்பொழுது அந்த பிள்ளை எந்த மாதிரி முடிவெடுக்குங்கிற விஷயத்தில் நிறைய பெத்தவங்க குழப்பம் அடைஞ்சு குழம்பி போய் ஜாதகத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்கக்கூடிய பெத்தவங்க தன்னுடைய குழந்தை, அதாவது நம்ம பார்த்து நிச்சயம் பண்ணி மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு பார்த்து பண்ணி வைக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறத விட அவங்களாகவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முடிவு பண்ணால் கூட அவங்க திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய பெத்தவங்க வந்து இன்றைக்கி விரதம் இருக்கக்கூடிய, பிரார்த்தனை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் நிகழ்ச்சியில் வந்து ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கிட்ட வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுனா காதல் கைகூடும்னு கேட்டீங்க இல்லையா? காதல் கைகூடுமா அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் ஆழமாக கவனிச்சிங்க அப்படின்னா பெத்த பிள்ளைகள் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு காதல் கரை ஏறணும், காதல் ஒன்று சேரணும், காதல் கல்யாணத்தில் முடியணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பிரார்த்தனையாக வைப்பீங்க. அதே அந்த பிள்ளையுடைய பெற்றவங்க வந்து என் பொண்ணு எக்காரணத்தை கொண்டு காதல் திருமணம் பண்ணக்கூடாது, நாங்கள் சொன்ன பையனை தான் திருமணம் பண்ணுங்கிற விஷயத்தை வந்து அதே முருகர்கிட்ட வேண்டுதல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கும் பொழுது 2 மனைவிக்கு சொந்தக்காரர் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கூட இந்த காதல் விஷயத்தில் அரண்டு போவார், மிரண்டு போவார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பிறந்த திதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய காதல் திருமணம் அப்படிங்கிற விதி அமையும் அப்படிங்கிறது உங்களுடைய வயிற்றுல கரு உருவாகும் போதே விதிக்கப்பட்ட உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
அன்று எழுதியவன் அழிச்சு எழுத மாட்டார் அப்படிங்கிறது. அதாவது சுவாமி நமக்கு விதித்த விதியை, அதாவது வயிற்றில் இருக்கும் பொழுதே வகுக்கப்பட்ட அந்த விதிக்கு வாய்தா கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் உணர முடியும் அப்படிங்கிறது உண்மையான அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்தீங்க சார். இப்போ இந்த காதல் திருமணம் பெற்றோர்கள் சம்மதத்தோடு நடக்கணும்னா நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான நன்மைகளை வழங்க இருக்கு?
உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குலதெய்வ ரீதியாக உங்களுடைய குலம் சம்பந்தப்பட்ட வம்சத்துக்கு தீங்கு இழைக்காம, எந்த விதமான தீங்கு அமையாம, உங்களுடைய வம்சத்துக்கு குற்றங்குறை ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ சம்பந்தப்பட்ட தெய்வத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் யாரை காதல் திருமணம் செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கணும். அதே சமயம் உங்களுடைய வம்சம் பாதிக்காமல் இருக்கணும். உங்களுடைய அம்சம் குலையாம, அங்கம் குலையாம, உங்களுடைய வம்சத்துக்கு எந்த விதமான ஒரு குறைவும் ஏற்படாத வகையில் பாதுகாக்கக்கூடிய தகுதி உங்களுடைய குலதெய்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது உங்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது பெத்தவங்க பார்த்து பண்ணக்கூடிய திருமணமா அப்படிங்கிற விஷயத்தில் இந்த காதல் திருமணம் அப்படிங்கிற விதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அப்படி காதல் திருமணம் செய்தால் கூட அந்த காதல் திருமணத்தின் மூலமாக உங்களுடைய வம்சத்திற்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய தகுதி உங்களுடைய குல தெய்வத்துக்கு, முதல் தெய்வத்துக்கு நிச்சயமாக வந்துட்டு இருக்குது. ஆக எப்படி பார்த்தாலும் உங்களை நல்லபடியாக காப்பாற்றக்கூடிய அந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் மூலமாக அந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட கோபுரம் இந்த வாழ்க்கையில் உங்களை சுற்றியே உங்களுக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, வார்த்து கொடுக்கக்கூடிய முதல் தெய்வம் குலதெய்வம். அதனால் குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய காதலை தடுக்க முடியாது. ஆனால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக உங்களுடைய வம்சம் பாதிக்காம பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்ல முடியும்.
சூப்பர் சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை வழங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினம் தினம் ஆன்மீக தகவல், மாத பலன், தின பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. நம்ம நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. குறிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.